நாங்கள் வந்து லவ் மேரேஜு, எங்கள் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு வேலையில் இருந்தார், வேலையை விட்டுட்டு அதை விட பெட்டராக ஒரு பிஸ்னஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணாங்க. அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து அவருக்கு ஒரு அந்த பிஸ்னஸில் செக்ரட்டரியாக வச்சுருக்கிற அந்த பொண்ணுடைய தொடர்பு ஏற்பட்டுடுது. அப்போ இந்த தொடர்பு ஏற்பட்ட உடனே அவங்க வந்து பேசுகிறாங்க, ஹஸ்பண்ட்டே பேசுகிறாங்க டைரெக்டாக.
ஓ! அந்த பொண்ணு வந்துட்டு இங்க பேச யாரு பேசுறாங்க?
உங்களுக்கு
ஹஸ்பண்ட்.
ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கூப்பிட்டு பேசுகிறாங்க, நீ வந்து கொஞ்ச நாளாகவே வித்தியாசமாக இருக்க.
ஓகே.
ஏன்னா இவங்க லவ் மேரேஜ் தானே, அது ஸ்கூல் படிக்கும்போது இருந்து, அதாவது டியூஷன் சென்டர்லேருந்து லவ், ரெண்டு பேரும் வெவ்வேறு பள்ளிக்கூடம், டியூஷன் சென்டரில் ஒன்றாயிடுறாங்க.
ம். ம்.
அங்கேருந்து வந்து 2 குழந்தைகளுக்கு வேற இவங்க பெற்றோர்கள். குழந்தைங்களும் வந்து 10, 12 படிக்குதுங்க.
ம்.
அப்படின்னா என்ன, அவர் கண்டிப்பாக ஒரு 40 வயசு இருக்கும். அதாவது இந்த பள்ளி பருவ காதல் 40 வயசு வந்ததும் கசந்து விடுகிறது.